கொடியாடு இனம் தமிழ்நாட்டு வெள்ளாட்டு இனங்களில் ஒல்லியான மற்றும் நீளமான உடல் அமைப்பை கொண்டது. இதன் காரணமாகவே இவை கொடியாடு என அழைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டின் வெப்பமண்டல காலநிலைக்கு ஏற்ற இனம் இது. தரமான இறைச்சி, தோல், இயற்கை உர உற்பத்திக்கு பெயர் பெற்றவை கொடியாடுகள். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம், நாகலாபுரம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட கிராமங்களில் இந்த வகை ஆட்டினத்தின் சுத வர்க்க இனங்கள் காணப்படும். மேலும் சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கொடியாடுகள் அதிகமாகும். ஒல்லியான உயரமான உடல் அமைப்பு, நீண்ட கால்கள் இவ்வின ஆடுகளின் தனித்தன்மை ஆகும். இவ்வாடுகளில் வயிற்று அடிப்பகுதி பெரும்பாலும் வெண்மை நிறத்தில் இருக்கும். காது, முகம், கால்கள் மற்றும் அடர்ந்த கருப்பு அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கும். வளர்ந்த கிடாய் சராசரி உடல் எடை முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு கிலோ, உயரம் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கும். பெட்டை ஆடுகளின் சராசரி உடல் எடை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கிலோ, உயரம் எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று சென்டிமீட்டர் இருக்கும். பிறந்த கிடாய் குட்டி உடல் எடை இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஓரு கிலோவும் பெட்டை ஆட்டின் உடல் எடை இரண்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது கிலோவும் இருக்கும். கொடி ஆட்டின் உடல் நிறத்தை வைத்து கரும்போரை, செம்போரை என இரு வகை உண்டு. அதாவது கருப்பு நிற உடல் அமைப்பில் வெள்ளை புள்ளிகளை தெளித்தது போல் உடல் நிறம் இருக்கும் என்பதாலும், வெள்ளை நிற உடம்பில் கரும்புள்ளிகள் தெளித்தது போல் இருக்கும் என்பதாலும் இந்நிற அமைப்புள்ள கொடி ஆடுகள் கரும்போரை என அழைக்கப்படுகின்றன. வெள்ளை நிற உடலில் சிவப்பு நிற புள்ளிகளை தெளித்தது போன்று, சிவப்பு நிற உடம்பில் வெள்ளை புள்ளிகள் தெளித்தது போன்று இருக்கும் ஆடுகளை செம்போரை கொடி ஆடுகள் என அழைக்கப்படுகிறது. இதில் பெட்டை ஆடு முதல் குட்டி ஈனும் வரை வயது பதினொன்று பத்தொன்பது மாதம், சராசரியாக பதினைந்து புள்ளி மூன்று மாதங்களில் முதல் குட்டி ஈனுகிறது. குட்டிகள் ஈனும் கால இடைவெளி ஏழிலிருந்து ஒன்பது மாதங்கள். சராசரி குட்டி ஈனும் கால இடைவெளி ஏழு புள்ளி ஆறு மாதங்கள். கொடி ஆடு இன ஈற்றில் ஒன்று முதல் நான்கு குட்டிகள் ஈனும் திறன் கொண்டுள்ளது. கொடியாடுகள் முதல் ஈற்றில் பெரும்பாலும் ஒரு குட்டி தான் ஈனும். லீன் ரெட் மீட் என அழைக்கப்படும் அளவான கொழுப்பு சத்துள்ள இறைச்சியை உற்பத்தி செய்யும் ஆடு இனம் இது. இதன் மொத்த உடல் எடை நாற்பத்தி எட்டு சதவீதம் இறைச்சி கிடைக்கிறது. ஏழு மாத வயதில் கிடாய் ஆடுகள் இருபது கிலோ எடையை அடைந்து விற்பனைக்கு தயாராகிவிடும். இளம் கொடி ஆட்டின் நூறு கிராம் இறைச்சியில் ஐம்பத்தி ஒரு மில்லி கிராம் கொழுப்பு உள்ளது. வளர்ந்த ஆட்டில் நூறு கிராம் இறைச்சியில் ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் கொழுப்பு உள்ளது. மற்றும் இறைச்சிகளை ஒப்பிடும்போது கொடி ஆடின் இறைச்சி கொழுப்பு அளவு மிக குறைவாக உள்ளது.